ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமத் வரவர முனயே நம. ஸ்ரீ பாலதன்வி குரவே நம. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் மார்கழி மாதத்தினுடைய 25வது நாள். ஒருத்தி மகனாய் பிறந்து என்ற இந்த பாசுரத்துக்கான ஸ்ரீராமாயண மேற்கோளை இப்பொழுது நாம் அனுபவிக்கலாம். இந்த தொடர் எப்படி அமைஞ்சிருக்குன்னு கேட்டா, ஒவ்வொரு திருப்பாவை பாசுரத்துக்கும் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் பல பல ஸ்ரீராமாயண மேற்கோள்களை வர்ஷித்துள்ளார்கள். அதிலே இருந்து ஒரு மேற்கோளை தேர்ந்தெடுத்து அடியேன் யதாமதி யதாசக்தி யதா அவகாசம் விண்ணப்பித்துக் கொண்டு வருகின்றேன். பிழைகள் இருந்தால் க்ஷமிக்க பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இதே தொடர் ஆங்கிலத்திலே ஸ்ரீமதி வித்யா ராகவன் அவர்களும், கன்னடத்திலே ஸ்ரீமதி கிருஷ்ண தபஸ்வினி அவர்களும் ஐந்தைந்து பாசுரங்களாக சேர்த்து தெலுங்கிலே ஸ்ரீமதி மயூரவல்லி சந்தானம் அவர்களும் விண்ணப்பித்துக் கொண்டு வருகின்றார்கள். சொல்லப்போனா ஆங்கிலம் மற்றும் கன்னடம் இந்த இரண்டு பாஷைகளிலுமே கிட்டத்தட்ட அனைத்து மேற்கோள்களையுமே அவர்கள் காட்டியுள்ளார்கள். அதையும் அனுபவிக்குமாறு பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது ஒருத்தி மகனாய் பிறந்துக்கு அனுபவிக்கலாம். சென்ற பாசுரம் அன்றி உலகம் அளந்தான் அடி போற்றியில இவர்கள் பிரார்த்தனையை கேட்டு எம்பெருமான் எழுந்து நடந்து வர அந்த நடையழகுக்கு மங்களாசாசனம் செய்தார்கள். அப்படி வந்த எம்பெருமான் என்ன வேண்டும்னு கேட்கிறான். சென்ற பாசுரத்திலே என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோ எம்பாவா என்று அருளிச் செய்தார்கள். அதாவது ஏத்துகை உனக்கு திருப்பல்லாண்டு பாடுறதற்கே அதுதான் எங்களுக்கு பலன் என்று விண்ணப்பித்தார்கள் இல்லையா? அதே போல இந்த நோன்பு வெறும் வியாஜம், உண்மையாக எங்களுக்கு வேண்டியது என்ன என்பதை இந்த பாசுரத்திலே உயிரான வார்த்தைகளான உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் என்று அருளிச் செய்தார்கள். அதாவது உண்மையில் நாங்க வந்ததற்கான காரணம் என்னன்னா உன்னிடம் உன்னையே யாசிப்பதற்காக. எங்களுக்கு கிருஷ்ணா நீ மட்டும்தான் வேணும், வேற எதுவுமே வேண்டாம். உன்னுடைய அந்த திருவடிகளிலே கைங்கரியம் செய்ய வேண்டும், நீ மட்டும்தான் வேணும், அந்த பிரேமத்திலே ஆழங்கால் பட்டு இருக்க வேண்டும். அதனால அனிஷ்டத்தை போக்கி, எங்களுடைய விரோதிகளை போக்கி, பாபங்களை போக்கி ஏற்றுக்கொள்வாயாக என்று பிரார்த்தனை செய்யக்கூடிய பாசுரம். இவர்களுக்கு என்ன விரோதினா பிரிவாற்றாமை. கிருஷ்ணனை பிரிஞ்சு ஒரு க்ஷணம் இருக்க முடியல இல்லையா, அதை தாங்க முடியாமல் விண்ணப்பிக்கக்கூடிய இந்த பாசுரத்திலே இவர்கள் அருளி செய்த வார்த்தை என்னன்னாக்க திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி என்று. இதிலே அந்த திருத்தக்க செல்வம் என்பதற்கான ஸ்ரீராமாயண மேற்கோளைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இப்போ இந்த திருத்தக்க செல்வம் என்பதற்கே நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் இரண்டு பரிமாணங்களை காட்டியுள்ளார்கள். ரெண்டு விதமா அர்த்தப்படுத்தலாம் இதை. திரு அப்படின்னா என்னது? ஸ்ரீ. ஸ்ரீனாக்க யாரை குறிக்கக்கூடியது? பிராட்டி இல்லையா? அப்போ பிராட்டிக்கு தக்க செல்வனாக, திருவுக்கு தக்க செல்வனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் என்று. இதையே ஸ்ரீராமாயணத்துல பொருந்தினோன்னா அங்க மகாலட்சுமி யாருனாக்க சீதா பிராட்டி. அப்போ சீதா பிராட்டிக்கு தக்க செல்வனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் என்பதைத்தானே துல்யசீலா வயோவிருத்தாம் என்று அருளி செய்யப்பட்டது. அப்போ சீதா பிராட்டியினுடைய வடிவழகுக்கும் அவளுடைய கல்யாண குணங்களுக்கும் எல்லா விதத்திலும் பொருத்தமாக இருக்கக்கூடிய ராமபிரான், சீதா பிராட்டிக்கு ஒரு உகப்பை சந்தோஷத்தை தரக்கூடிய ராமபிரான் என்பது ஒரு பரிமாணம். இரண்டாவதாக திருவினுடைய மணாளனாக இருப்பதனால், ஸ்ரீயப்பதியாக இருப்பதனால் எம்பெருமானுக்கு உண்டான செல்வத்தை சொல்லப்பட்டது. அப்போ இதையே ஸ்ரீராமாயணத்துல பொருத்தினோனாக்க சீதா பிராட்டியினாலே ராமபிரானுக்கு உண்டான கீர்த்தி செல்வம் என்று இதை கொண்டாடுவதாகத்தான் திருத்தக்க செல்வம் என்று அருளி செய்யப்பட்டது. இதற்கு ரொம்ப ரசமாக நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் மாரீச்சன் சொன்ன ஒரு வாக்குல இருந்து எடுத்து காண்பிக்கிறார்கள். மாரீச்சன் யாரு? அவன் ஒரு அரக்கன். ஆரண்ய காண்டத்துலதான் நிறைய அவனை பத்தி நமக்கு தெரிய வருது. தாடகையினுடைய மகன், சுபாகுவினுடைய அண்ணன், விஸ்வாமித்திரருடைய யஜ்ஞத்துக்கு தீங்கு விளைவித்தவன் என்று இப்படியெல்லாம் இருந்த இந்த மாரீச்சனிடத்துல தானே ராவணன் சகாயம் வேண்டும் என்று சென்றான். சூர்பனக காது மூக்கு அறுபட்டு நேரா ராவணன் கிட்ட போய் சொல்லும் பொழுது சீதையை பத்தி சொல்ல, அந்த சீதையை ஆட்கொள்ள வேண்டும், அபகரிக்க வேண்டும் என்று இவனுக்கு ஒரு தகாத ஆசை வர, அந்த ஆசை நிறைவேற வேண்டும் என்பதற்காக இந்த மாரீச்சனிடத்தே வந்து ஒரு சகாயத்தை கேட்கின்றான். அப்பொழுது அவன் சொன்ன வார்த்தைகள், மாரீச்சா, நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். என்ன தெரியுமா பண்ணணும்? துவம் ஸ்வர்ண மிருகோ பூத்வா, ஒரு தங்க மானாக மாய மானாக மாறி சீதையின் திருமுன்பாக இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடு. உன்னை பார்த்து அவ ஆசைப்படுவா. அப்பொழுது உன்னை பற்றி வர வேண்டும் என்று சொல்லி ராமர் லக்ஷ்மணர் ரெண்டு பேர்த்தையும் அனுப்புவா. அந்த நேரம் பார்த்து ததஹா சீதாம் ராகு சந்திர பிரபாம் இவ ஹரிஷ்யாமி என்று எப்படி அந்த ராகு சந்திரனுடைய ஒளியை அபகரிப்பானோ அதே போல நான் சீதையை அபகரித்து கொண்டு வந்து விடுகின்றேன். இந்த திட்டத்துக்கு நீ உதவி செய்ய வேண்டும் இவன் சொல்லிண்டே போக மாரீச்சனுக்கு அப்படியே தொண்டையெல்லாம் வறண்டு போச்சு, நடுங்கி போயிட்டான். பயத்தினால் ஒரு நடுக்கம். அனிமிஷகாங்கிறார் வால்மீகி முனி. கண்ணை கூட கொட்டாமல் மிருதபூத இவ என்று உயிரிழந்த மிருகம் போல துடித்தானாம், திடுக்கிட்டானாம். அப்படி பயந்து அவன் சொன்ன வார்த்தைகள், மூர்க்கனே ராவணா நிறுத்து, என்ன திட்டம் போட்டிருக்க, ராமனுடைய ஏற்றம் தெரியுமா உனக்கு, சீதா பிராட்டினுடைய ஏற்றம் தெரியுமா உனக்கு என்று இப்படி அவன் பலவாறாக உபதேசம் செய்கின்றான். கிட்டத்தட்ட ஆரண்ய காண்டம் 36வது சர்க்கத்திலிருந்து தொடங்கி 39வது சர்க்கம் வரைக்கும் இந்த மாரீச்சன் உபதேசிக்க கூடியதாகவே அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மங்களாசாசனமாவே அமைஞ்சிருக்கு ராமபிரானுக்கு. அப்படி அவன் சொன்ன வார்த்தைகள், இதையே மாரீச்சன் சொல்றான்னு கேட்டா, ராமபிரானுடைய வீரத்தை நேரிலே கண்டவன், ராமபிரானுடைய வீரத்தை நேரிலே அனுபவித்தவன், ராமபிரானால் தண்டிக்கப்பட்ட அந்த தண்டனையை அனுபவித்தவன். அதனால அந்த பயத்துல மகாவனே ராம பராக்கிரமக்ஞா என்று அந்த பயத்தினாலே சொல்லக்கூடிய வார்த்தைகள், ராவணா ராமபிரான் வீரன் மட்டும் அல்லடா, அவன் ராமோ விக்கிரகவான் தர்மஹா என்று தர்மத்தின் உருவாக இருக்கக்கூடிய ராமபிரான். இது சொல்லும் பொழுதே அதுக்குள்ள ஹிடன் மீனிங்னு சொல்றோம் இல்லையா? அப்போ ராமோ விக்கிரகவான் தர்மஹான்னு சொன்னாக்க, டே ராவணா நீ ராவணோ விக்கிரகவான் அதர்மஹா, அப்போ உனக்கும் அவனுக்கும் எந்த விதத்திலையுமே பொருத்தமே இல்லையே, அப்பேற்பட்ட ராமனை பகச்சுக்காத அப்படிங்கிறான். அது மட்டும் இல்ல, ராமபிரான் சாதுகு சத்திய பராக்கிரமஹா தேவானாம் வாசவஹா இவ என்று இமையோர் தலைவனாக இருக்கக்கூடியவன்னு பரத்வத்தை வெளிக்காட்டுறான் இந்த மாரீச்சன். அப்பேற்பட்ட ராமபிரான் ராஜா சர்வசிய லோகசிய என்று அனைத்து லோகங்களுக்கும் அரசனாக இருக்கக்கூடிய ராமபிரான் அவனை பகச்சுக்காத, அவனுடைய வீரத்துக்கு நான் சாட்சி என்று பாலகாண்டத்திலே நடந்த விருத்தாந்தத்தை இங்க மறுபடியும் சொல்றான்.
அன்றொரு காலத்திலே விஸ்வாமித்ரர் பெரிய யஜ்ஞம் பண்றார் சித்தாசிரமத்துல. அந்த யஜ்ஞத்துக்கு நானும் என்னுடைய தம்பியும் தீங்குகளை விளைவித்துக் கொண்டே இருக்க இதற்கு ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக இவர் என்ன செய்தார்னு கேட்டா, நேரா தசரதன் கிட்ட போய் ராமபிரானை பிரார்த்தனை செய்தார் யாக ரட்சணைக்காக. தசரதன் நடுங்கி போயிட்டான். ஏன்னா ராமன் அப்போ எப்படின்னாக்க ஊன சோடச வருஷோமே என்று 16 வருஷம் கூட பூர்த்தி ஆகல. இப்பதான் ப்ரீ டீன்ஸ்னு சொல்றோம் இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய அந்த ராமபிரான் அவனை கேட்டா எப்படி இருக்கும்? தந்தையான தசரதனுக்கு வருத்தமுற்று பொங்கும் பொறிவாலே துடித்து அவன் சொன்ன வார்த்தைகள், அக்ருத்த அஸ்திரஹாச்ச ராகவஹா. ராமபிரான் இப்போதான் அவனுடைய அந்த அக்ஷராபியாசம் இன் வெப்பன்ஸ்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் முடிஞ்சு இப்பதான் வந்திருக்கான். எலிமெண்ட்ரி நாலேஜ் தான் இருக்கு அவனுக்கு, பிராக்மேட்டிக் பிராக்டிஸே கிடையாது. இப்பேற்பட்ட அந்த குழந்தை, அனுபவம் இல்லாத அந்த ராமபிரான், அஸ்திரசாஸ்திர அனுபவம் இல்லாத ராமனை கேட்டா நான் எப்படி தருவேன்? அதனால முனிவரே என்னை மன்னிச்சுடுங்கோ, வேணும்னா மமயத் சைன்யம் சதுரங்கேன என்று என்னுடைய காலாட்படை, யானைப்படை, குதிரைப்படை, இப்படி சதுரங்க படைகளையும் அனுப்பி வைக்கிறேன். சொல்ல போனா காமம் மயாசக கமிஷ்யாமி என்று நானே கூட வந்து அந்த அரக்கர்களை எல்லாத்தையும் நாசனம் செய்யறேன், ஆனா ராமபிரானை விட்டுடுங்கோ என்று இப்படி இவன் பிரார்த்தனை செய்த பொழுதிலும் அதை செவிமடுக்காத விஸ்வாமித்திரர் சொன்ன வார்த்தைகள் என்ன? அந்யத்ன, எனக்கு வேற யாரும் வேண்டாம், ராமாத், ராமன் ஒருவனே வேண்டும் என்று பிரார்த்தித்து அந்த ராமபிரானை காட்டுக்கு அழைச்சின்னு வந்தாரே, அந்த ராமன் எப்படி இருந்தான் தெரியுமா? பார்ப்பதற்கு என்ன ஒரு தேஜஸ் தெரியுமா அவனுக்கு? பால்வடியும் முகமடா, ராமாஹா பாலாஹா, அப்போ அஜாத வியஜரஹா என்று மீச கூட முளைக்கலையே. அப்பேற்பட்ட அந்த ராமபிரான் அப்பவே செய்த பராக்கிரமம் தெரியுமா? அரும்பு மீச கூட வரல, ஆனாலும் என்ன வீரம் தெரியுமா அவனுக்கு? இப்படி அந்த குழந்தை காவல் சோர்வற்று சித்தாசிரமத்தை காத்துண்டே இருந்தது. 5 நாள் நாங்க எதுவுமே பண்ணல. 6வது நாள் கோர வடிவை உடைய நான் முன்னே சென்றேன். உடனே என்ன பார்த்தான் ராமபிரான். பார்த்து மானவஸ்திரம் அப்படிங்கிற ஒரு அஸ்திரத்தை ஏவினான். அது என்ன 100 யோஜனம் தூக்கி எறிஞ்சது. நேரா கடல்ல போய் விழுந்தான். என்னவோ அன்றைய தினம் அவனுடைய திருவுள்ளம் என் உயிரை விட்டுட்டான். ஆனா என் உயிர்நிலையே கலங்கி போச்சு அந்த ஒரு அஸ்திரத்தினாலே. அப்பேற்பட்ட அந்த ராமபிரான் ரா அப்படிங்கிற சப்தத்தை கேட்டாலே எனக்கு இன்னிக்கும் பயமா இருக்கே, துடிக்கிறதே உடம்பு. விருக்ஷே விருக்ஷேஷ பஷ்யாமி என்று பார்க்குமிடமெல்லாம் எனக்கு ராமனாக இருக்கானே. அப்பேற்பட்ட அந்த ராமனையா பகச்சிக்க போற நான் சொன்ன இந்த ராமன் யாரு தெரியுமா? சீதாராமனாக மாறுவதற்கு முன்பு இருந்த ராமன். ஆனா இப்பொழுது அவனுக்கு விவாகமாகி ஸ்ரீயப்பதியாக சீதா ராமனாக இருக்கான்னு சொன்னா அவனுடைய தேஜஸை அளவிட முடியுமா? அவனுடைய வீரத்தை அளவிட முடியுமா? அவனுடைய பராக்கிரமத்தை அளவிட முடியுமா? மூர்க்கனே நிறுத்துன்னா. இப்படி சொல்லி அவன் அருளிய வார்த்தைகள் தான் அப்பிரமேயம் ஹி தத்தேஜோ எஸ்யஸ்ஸா ஜனகாத்மஜா நத்வம் சமர்த்தஹாதாம் ஹர்த்தும் ராம சாப ஆஸ்ரயாம் வனே என்று. அதாவது சா ஜனகாத்மஜாகா என்று எந்த ராமனுக்கு ஜனககுமாரியான சீதை மனைவி ஆனாளோ தத் அந்த அப்பிரமேயம் ஹி தேஜஹா அவனுடைய சௌரியம் வீரியம் பராக்கிரமங்கள் என்று இவை அனைத்தையும் இப்பொழுது அளவிடவே முடியாது. ஆக அந்த ராமனை நீ விட்டுவிடு என்றான்.
இதையே தான் சூர்பனகையும் சொல்றா. ராவணன் கிட்ட சொல்லும் பொழுது சொல்றா, எஸ்ய சீதா பவேத் பாரியா என்று, எவனுக்கு சீதை மனைவியாக இருக்கின்றாளோ, எம் ச ஹிருஷ்டா பரிஷ்வஜே என்று எவனை இவள் மகிழ்ச்சியுடன் அணைக்கின்றாளோ அப்பேற்பட்ட அதி ஜீவேத ச சர்வேஷு லோகேஷு அபி புரந்தராத்து என்று அவன் உலகங்களில் உள்ள எல்லா ஐஸ்வர்யங்களையும் பெற்றவனாகின்றான். இதுதான் திருத்தக்க செல்வம், இதுதான் ஸ்ரீயப்பதி, திருவுக்கும் திருவாகிய செல்வன், திருமகளாலார் தனிக்கேழ்வன் என்று இப்பேற்பட்ட அந்த ராமபிரானை பகைத்து கொள்ளாதே. ஏனா சீதா பிராட்டி இருப்பதனால் அவனுக்கு இன்னும் பெருமையும் கீர்த்தியும் செல்வமும் கூடியிருக்கின்றது என்று. அப்போ மாரீச்சன் சொன்னது pre and post wedding comparison. அப்போ விவாகத்துக்கு முன்பே அவ்வளவு தேஜஸ்னா இப்பொழுது அப்பிரமேயமாக இருக்கு அவனுடைய தேஜஸ், அவனுடைய வீரியம். அதனால அவனை பகச்சிக்காத என்று சொல்லி அவனை விட்டுடு. அது மட்டுமல்ல, அப்பேற்பட்ட அந்த ராமபிரான் தஸ்ய ஸ்வேன தேஜா ரக்ஷிதாம் வைதேகீம் என்று அப்பேற்பட்ட ராமபானங்களினால் அந்த காப்பிலே இருக்கக்கூடிய பிராட்டி அவளை உன்னால அபகரிக்கவே முடியாது. அப்படி நீ அபகரித்தாய் என்றால் உனக்கு தான் அது நாசத்தை விளைவிக்கும். உன்னை காத்துக்கொண்டு, உன் குலத்தை காத்துக்கொண்டு, உன் உயிரை காத்துக்கொண்டு சென்றுவிடு என்றான். இதுல என்ன ரசம்னு கேட்டா, ஒரு அரக்கி ஒரு அரக்கன், சூர்பனக இங்க ஒரு அரக்கனான மாரீச்சன் பல மேலான உண்மைகளை கண்டு இன்னொரு அரக்கனான ராவனுக்கு சொல்றதுதான் என்ன ஒரு ஆச்சரியம் இல்லையா? அப்படி சொன்ன அந்த மாரீச்சன் கடைசியாக சொல்றான், ராமபிரான் எப்பேற்பட்டவன் தெரியுமா? சூரியன் அப்படின்னாக்க சீதா பிராட்டி அந்த சூரியனுடைய ஒளி. இதையே சீதா பிராட்டியும் ராமபிரானும் திருவாக்காகவே அருளி செய்துள்ளார்கள். சுந்தர காண்டத்திலே சீதா பிராட்டி சொல்றா இல்லையா, அனன்யா ராகவேனாகம் பாஸ்கரேன பிரபாயதா என்றும். அதே போல ராமபிரான் யுத்த காண்டத்திலே அக்னி பிரவேசத்துக்கு அப்புறம் சொல்றார், அனன்யாஹி மயா சீதா பாஸ்கரேன பிரபாயதா என்று. அப்போ சூரியன் சூரிய ஒளி சூரிய கதிரை பிரிக்க முடியுமா? அதனால முடியாது. கதம் ஹர்த்தும் விவஸ்வதா பிரபாத் என்று உன்னால பிரிக்கவே முடியாது. அதனால இந்த செயலிலே நீ ஈடுபடாதே என்று கடைசியாக சொல்லி முடித்தான். ஆனால் விநாசகாலே விபரீத புத்தி, ராவணன் அதை செவிமடுக்கவில்லை, கடைசியில் மாண்டான். இதிலே இருந்து நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னாக்க, ராமபிரானால் சீதைக்கு பெருமை, சீதையினால் ராமருக்கு பெருமை. இவர்கள் இருவரையும் ஆசிரயித்திருப்பதே நமக்கு உஜ்ஜீவனம் என்பது. நாளை தினம் அடுத்த பாசுரத்துடன் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.